வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதவரம் பகுதியில் முன்னாள் அமைச்சர் மாதவரம் we Murthy B A, Tiruvallur கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் தலைமையில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களை இனிப்பு மற்றும் கல காலைய சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் M Kannadasan B ex M C, Madhavaram கிழக்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் தமிழரசன் எல்எல்எம் யூகே, கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ஜி எம் செந்தில்குமார், இருபத்தி மூணாவது வட்டக்கழக செயலாளர் கிழக்கு மற்றும் கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
அம்மா அம்மா, எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பெனும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பெனும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வா- அம்மா அம்மா, எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பெனும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பெனும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம்.